அண்ணாவின் உரையானது விநாயகப் பெருமானே வந்திருந்து அருளியது போன்று இருந்தது. அண்ணாவிற்கெல்லாம் உலக வாழ் சிவாச்சாரியர்கள் சார்பாக உலகளாவிய அனைத்து சிஷ்ய சமாஜம் சார்பாகவும் அண்ணாவுக்கு எங்களது நமஸ்காரங்களை அண்ணாவின் காதலில் சமர்ப்பிக்கிறோம். அடுத்தபடியாக இப்பொழுது எங்களது குருநாதருமான திருப்பரங்குன்றத்திலே ஸ்கந்தகுரு வித்யாலயம் என்கின்ற பாடசாலைக்கு முதல்வராக விளங்கக்கூடிய எமது திருப்பரங்குன்றம் அண்ணா அவர்களுக்கு அவருடைய பொற்பாதங்களை மனமொழி மெய்களாலே பணிந்து இந்த விண்மேடைக்கு வருக என வரவேற்கின்றோம். அண்ணாவினுடைய ஆசிரியை காண்பதற்காகவும் கேட்பதற்காகவும் சிஷ்யர்களாகிய நாங்கள்லாம் காத்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆனந்த சங்கர ரசாகுல சைலகன்யாம் வட்சோஜயும்பகுபணீம் பரிரம்பனேனாம் ரோமாஞ்ச கஞ்சித பரிஷ்கிருத காத்ரேஷ்டிம் ஏவம் பஜாமி மதுராபுரநாதமீசம். உனக்கு பணி செய்ய முந்தனை என்னாலும் நினைக்க வரம் எனக்கு நீதா மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை நின்மலனே எவ்வுலகும் ஆக்குகின்ற சொப்படாத. எல்லாம் அல்ல மீனாட்சியுடனே சுந்தரேச பெருமானுடைய திருவருளாலும் குன்றம் அமர்ந்த குமரவேலுடைய பேரருளாலும் இந்த காசிவாசி ஸ்ரீலஸ்ரீ செந்திநாதன் ஐயனுடைய குரு பூஜை விழாவை உலகெங்கும் பார்க்கும் வண்ணமாக முதன் முதலாக ஒரு பெரிய புதையல் கிடத்தார் போல் ஏற்பாடு செய்துள்ள மயிலாடுதுறை சிவபுரம் குளோபல் சிவாரக அகாடமி சிவஸ்ரீ ரவி அண்ணா அவர்களுக்கும் லண்டன் வேதாகம அகாடமி சிவஸ்ரீ அண்ணா அவர்களுக்கும் எல்லா நலனும் உண்டாக வேண்டுமாய் பிரார்த்தித்து ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு திருவடியை வணங்கி பெரியோர்கள் அனைவரையும் வணங்கி சிறியோர்களுக்கு எனது ஆசியை உரித்தாக்குகிறேன். செந்திநாதனையர் ஸ்ரீலங்காவில் பிறந்தாலும் நமது தமிழ்நாட்டிலே எப்படி பாண்டி நாட்டை தேர்வு செய்தார் என்று ஒரு வியப்பாக உள்ளது. அதை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது நமது சன்னிதானத்திலே ஆத்மார்த்த மூர்த்தியாகிய மங்கையர்க்கரசியால் ஞானசம்பந்தர் அழைத்து வரப்பட்டார். அப்பொழுது ஞானசம்பந்த பெருமான் முதல்ல சொக்கநாதர் விமர்சனம் பண்றார். என்ன பண்றார் அப்படின்னா, முதல் பாட்டிலே வேத வேள்வியை நிந்தனை செய்துடன், வேத வேள்வியை நிந்தனை செய்கிற இந்த சமணருடன் நான் வாதிட திருக்குள்ளமோ அப்படின்னு சொக்கநாத பெருமானை பார்த்து ஞானசம்பந்த பெருமான் கேட்கிறார். ஆகவே வேத வேள்வியை நிந்தனை செய்தவன சமணர் அப்படின்னு ஞானசம்பந்தர் சொல்றார். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அப்படி வைதிக சைவத்தை நிலைநாட்டிய பாண்டிய நாட்டு, அதனாலதான் செந்திநாதையர் தேர்வு செய்ததாரோ என்று தோன்றுகிறது. இரண்டாவதாக பராசர கஷேத்திரமாகிய இந்த திருப்பரங்குன்றத்தை இங்கதான் முத முதல்ல வைதிக சுத்தாதீத சைவ சித்தாந்த வித்தியாசாலையை துவங்கினார். அதையும் ஏன் அறுபடை வீட்டுல எத்தனையோ படாத துவங்கி இருக்கலாம், திருப்பரங்குன்றத்தை துவங்கினார் என்று வினாகும் போது கைலாசத்தை பர்வதிக்கு உபதேசம் பண்ணும்போது சுப்பிரமணிய சுவாமி பிரணவத்தை கேட்கிறார். அப்ப குருமுகமா எந்த மந்திரத்தை உபதேசம் இல்லாம தெரிஞ்சாலும் அது சர்ப்பதோஷம் சம்பவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள் சொல்றதாக சொல்றார். அப்படி சர்ப்பதோஷம் முருகப்பெருமானுக்கு சம்பவித்த போது இந்த பராதிர கஷேத்திரத்தை சாமி வந்து பூஜை பண்றாரு முருகப்பெருமான் பரமேஸ்வரனை. அப்பதான் அந்த சர்ப்பதோஷ நிவர்த்தி ஆகி நிஜரூபம் பண்றாரு. அதனாலதான் இங்க யார் ஒருத்தர் சுவாமிய சுப்பிரமணிய சுவாமி தரிசனம் பண்ணாலோ அவளுக்கு ஈஸ்வரன் தரிசனம் பண்ண பலன் ரொம்ப பாதிப்பதாத ஒரு கஷேத்திரம். அதனாலதான் என்னமோ நமது செந்திநாதையர் இந்த இடத்தை முத முதல்ல பாடசாலை வந்து முருகப்பெருமானுடைய திருவிழா அதை துவங்கி பல ஆண்டுகள் நடத்தியிருக்கார். அவர் ரெண்டாவது பல நூலான அண்ணா வழக்கமா ரொம்ப விவரமா சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷம். இது போக இந்த நம்ம வைதிக சைவத்தை வந்து யார் ஒருத்தர் மறுத்து சொன்னாலுமே அதை பிரதிநிதி தண்டிச்சு கேட்டிருக்கார். அதுக்கு சில நூல்கள்லாம் நம்ம ஆளுங்களே சைவத்தை எத்தனை விதம் இருந்தாலும் நம்ம எல்லாம் வைதிக சைவம் அப்படிங்கிறத அடிக்கடி அடைஞ்சு போன 26வது திருமை குருமாசனி அவர்கள் ஞாபகப்படுத்துவார். நாமெல்லாம் வைதிக சைவப்பா அப்படின்னு சொல்லுவார். இந்த சமயத்தை குருமாசனத்தை ஞாபகம் நம்ம பண்ணிக்க வேண்டியிருக்கு. என்ன அப்பேற்பட்ட நிலையில வைதிக சைவத்தை நிலைநாட்டி பல நூல்களை தொகுத்து பல நூல்களை எழுதி அப்புறம் காசியில போய் பலவிதமான நூலை எழுதி நமக்கெல்லாம் இன்னைக்கு
நெட்வொர்க் பூரண ஆசை பெற்றோரும் நல்லோர் உள்ளம் நாடி வரும் வல்ல மாணவர் குலம் தந்தோரும்
கல்யாணா கல்யாணா பரப்புறதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஊன்றுகோல் அப்படின்னு சொல்லி அடுத்து வரும் எல்லா நிகழ்வுகளையும் சிறப்பாக நடத்த முருகப்பெருமான் திருவருள் பிரார்த்தனை வழங்க வேண்டுமா பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மாணவர் குலம் தந்தோரும் நல்ல பிட்டுக்கு மண் சுமந்தார் நேசருமான திருப்பரங்குன்றம் அண்ணா அவர்களுடைய பொற்பாத கமலங்களுக்கு உலக வாழ் சிஷ்ய கோடிகள் அனைவரின் சார்பாகவும் சாஷ்டாங்க நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக எம்மிடையே உரையாற்ற வருவதற்காக கனடாவிலிருந்து காத்திருக்கும் அண்ணாவிற்காக சச்சித் ஆனந்தமய திருவடிவாளரும் கொத்தான வேத ஆகம நல் வித்தகரும் நத்தை மொழி மாணவர்க்கு நல்லாசி தந்தருளும் எங்களது சோமாஸ்கந்த சிவாச்சாரியார் என்று உலகம் முழுதும் பல ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகம் செய்வித்து தமிழர்களுடைய பெருமையும் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அந்த கலாச்சாரத்தை உலகம் முழுதும் பரப்பி தற்போது கனடாவிலே இருந்து நமக்கு ஆசிரியரை வழங்குவதற்காக காத்திருக்கின்றார்கள். அவர்களை இந்த பன்னாட்டு மின்மேடையின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இதோ இந்த ஆன்மீகமயமான மின்மேடை சோமாஸ்கந்த அண்ணாவினுடைய பாதங்களை சமர்ப்பிக்கின்றோம்.
சிற்றம்பலம். திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணியாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். நித்திய சுத்த புத்த போத நிர்விகார நிர்மலம் அத்தியணுப்பிரமாண திவ்ய தேக தீப்தமவ்யயம் ஞான சாட்சி ரூபகேது சாட்சி சாதனாத்பரம் ஆதிதேவ மூல வேதசாரமேவ சிந்தையேது. அருமையான போற்றுதலுக்குரிய நமது ஆதீனம் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே சிறந்த சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற அறிஞர்கள், ஆசியுரை நல்கிய அண்ணா ராஜா பட்டர் இவர்கள் வேதாகம அகாடமி ஸ்தாபகர் கல்யாண்ஜி கல்யாண சுந்தர சிவாச்சாரியார், இன்னும் ஏராளமாக கலந்து கொண்டிருக்கின்ற அறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். எல்லோருக்கும் பெருமை தரக்கூடிய ஒரு காரியத்தை இன்று இந்த அரங்கிலே நீங்கள் எல்லோரும் அரங்கேற்றம் செய்திருக்கின்றீர்கள். இவ்வளவு நாளும் நாயன்மார்களுக்கு குரு பூஜை, ஆழ்வார்களுக்கு சிறப்பு பூஜைகள், இன்னும் பல அறிஞர்களுக்கெல்லாம் நினைவு தினங்கள் கொண்டாடுகின்ற ஒரு மரபிலே பல வருடங்களை கழித்து விட்டோம். இப்பொழுது சிவாச்சாரியர்களுக்கெல்லாம் பெருமை தரத்தக்க வகையிலே காசிவாசி செந்திநாதையர் என்கின்ற அகோர சிவம் என்கின்ற தீட்சாநாமம் பெற்ற சிவாச்சாரியாருக்கு எல்லா சிவாச்சாரிய பெருமக்களும் இணைந்து எடுக்கின்ற இந்த குரு பூஜை விழா உண்மையிலேயே மிக மிக போற்றத்தக்கதும் வரவேற்கத்தக்கதும். இந்த காசிவாசி செந்திநாத ஐயர் அவர்கள் இலங்கையிலே ஏழாலைக்கு அண்மையிலே குப்பிளான் என்கின்ற நகரிலே பிறந்தார். அவர் வேத மந்திரங்களையும் சம்ஸ்கிருதம் தமிழ் இரண்டையுமே கதிர்காம ஐயர் என்பவரிடத்திலே கற்றதாகவும் ஒரு வரலாறு இருக்கின்றது. ஆனாலும் ஆறுமுகநாவலருடைய முதல் மாணாக்கர் என்றே விக்கிபீடியா போன்றவற்றிலும் மற்றும் பல ஆய்வு கட்டுரைகளிலும் அறிஞர்கள் அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர் இந்தியாவிலே சென்று காசிக்கு போய் அங்கே 10 வருட காலம் தங்கியிருந்த போது மிக மிக சிறப்பாக அங்கே உள்ள சாஸ்திரிகளிடத்திலே வேதங்களை கற்றதாக வரலாறு கூறுகின்றது. நாமெல்லாம் கல்யாணத்திலே காசி யாத்திரைக்கு மாப்பிள்ளை போற சம்பிரதாயம் இருக்கின்றது. பிரம்மச்சரிய காலத்திலே அவர்கள் காசி நோக்கி வடக்கே எதற்கென்றால் அந்த காலத்திலே கல்வி கற்பதற்கு தான். மேலும் மேலும் சிறந்த கல்வியை பெறுவதற்காக காசிக்கு செல்லுகின்ற மரபுதான் இப்பொழுது சன்னியாசி கோலத்துக்கு போகிறார் என்று நம்ம கல்யாண சம்பிரதாய சடங்குகளிலே வந்துவிட்டது. மேலும் படிப்பதற்காக செல்லுகின்ற பிரம்மச்சாரியை நாம் தடுத்து நிறுத்தி இல்வாழ்க்கையிலே புகுத்துகின்ற சடங்கு இந்த திருமண வைபவத்திலே இடம்பெறுகின்றது. அங்கு காசியிலே வாழ்ந்த காலத்திலே அங்கு சிறந்த கல்வியை பெற்ற காசிவாசி செந்திநாதையர் அதற்கு பின்புதான் இப்பொழுதுதான் அங்கே பல்கலைக்கழகங்கள் தோன்றியிருக்கும் என்று நினைக்கின்றேன். நிச்சயம் நான் குறிப்பிட்ட போது கூட சொன்னார், அங்கு குமரகுரு மடத்திலே தங்கியிருந்த போது அங்கு பல அறிஞர்களை அவர் சந்தித்ததாகவும் அவர்கள் எல்லோரும் காசிவாசி செந்திநாதையரை பற்றி குறிப்பிட்டதாகவும் பெருமையோடு சொன்னதை கேட்க மிக மிக மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த காசிவாசி செந்திநாதையர் இலங்கையிலே ஆறுமுக நாவல் பாடசாலையிலே ஆறுமுக நாவலரினாலே ஸ்தாபிக்கப்பெற்ற அந்த நாவலர் பாடசாலையிலே அவருடைய மருமகன் வித்வான் பொன்னம்பலம் பிள்ளையினாலே ஆசிரியராக நியமிக்கப்பட்டு அங்குதான் அவருக்கு மகான் என்கின்ற சிறப்பு பட்டத்தையும் கொடுத்து கௌரவித்திருக்கிறார். அவர் அங்கு மட்டுமல்ல, திருநெல்வேலியிலேயும் வந்து பாடசாலையிலே பயிற்றுவித்திருக்கின்றார். பின்னர் அவர் ஸ்தாபித்த திருப்பரங்குன்றத்திலே ஒரு பாடசாலை ஸ்தாபித்ததாக இது வரலாறு ஆசி வழங்கிய ராஜா பட்டர் இன்னும் பேச இருக்கின்ற கார்த்திகை சிவம் அவர்கள் அதை குறிப்பிடுவார்கள் என்று நினைக்கின்றேன். சிறந்த அறிஞராக போற்றப்பட்ட காசிவாசி செந்திநாதையர் அவரும் ஒரு சிவாச்சாரியார் என்பதை எண்ண எண்ண நமக்கெல்லாம் மிகவும் பெருமையாக இருக்கின்றது. அவருடைய கல்வி திறனை பற்றி உலகமே அறியும். மிக சிறப்பாக அவர் ஆக்கிய சைவ சித்தாந்த நூல்கள் எல்லாம் எல்லாமே சைவ சித்தாந்தத்தோடு தொடர்புடைய திருமுறைகள் மற்றும் நூல்கள் அனைத்திலுமே சைவ சித்தாந்தத்தை சம்பந்தப்படுத்தி அனைவருக்கும் புரிய வைக்கின்ற ஒரு கருத்து நோக்கோடு தான் அவருடைய நூல்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. நாவலர் அவர்களும் இவரிடத்திலே கற்பிக்கும் போதும் அவரோடு கலந்துரையாடும் போதும் அவரிடத்திலே தன்னுடைய சிறந்த சைவ சித்தாந்த கருத்துக்களை இவருடைய உள்ளத்திலே புகுத்தி இருக்கிறார். நாவலர் பெருமான் எழுதிய சைவ வினாவிடை மற்றும் நூல்கள் அனைத்திலும்.
கூட எல்லா புராணங்கள் மற்றும் சைவ சித்தாந்த கருத்துக்களை கொண்ட அனைத்து நூல்களிலும் இருந்து சாரமாக திரட்டித்தான் அவர் நூல்களை எல்லாம் தந்திருக்கின்றார். இந்த சைவ சித்தாந்தத்தை வைதிக சைவர்களாக விளங்குகின்ற ஆதி சைவர்கள் நாம் கட்டாயம் தெரிந்து அறிந்து படித்து கற்று தேர்ந்து அவற்றை கடைபிடித்தால்தான் நம்முடைய ஆகம சாரங்கள் எல்லாம் அதிலே தான் இருக்கின்றது. இவர் வேத சாரம் என்று தேவார திருமுறையை குறிப்பிட்டு அருமையான நூல் ஆக்கி தந்திருக்கின்றார். நான் சொன்ன ஸ்துதியிலே கூட வேத சாரமேவ சிந்தையே என்று நாம் துதித்து வழிபட்டது வேதசாரமாக விளங்குகின்ற சைவ சித்தாந்தத்தை தான். இன்னும் இவர் மீமாம்சைக்கு சைவ சம்பந்தமாக சிவனை முழு முதலாக வைத்துத்தான் அவருடைய கருத்து விளக்க உரை வந்திருக்கின்றது. அதனாலே மற்றவர்கள் எழுதிய பிரம்மசூத்திரத்தினுடைய உரையிலே இருந்து இவருடைய உரை சற்று வேறுபட்டதாக சைவ சம்பந்தமுடையதாக விளங்குவது நம் எல்லோருக்கும் பெருமை தரத்தக்கதாக இருக்கின்றது. 6 பேர்கள் இந்த மீமாம்சைக்கு உரை எழுதியதாக கூறப்படுகின்றது. இவருடைய உரை மிக மிக சிறப்புள்ளதாக அந்த நாளே போற்றப்பட்டிருக்கின்றது. இடைக்காலத்திலே அறிஞர்கள் மட்டும் அந்த காலத்திலே இவரை போற்றி துதித்திருந்தாலும் பாமர மக்களிடத்திலே பெரிதாக தெரிய வரவில்லை. சுன்னாகத்திலே வாழ்ந்த குமாரசாமி புலவர் அவர்கள் இவரோடு மிகுந்த தொடர்பு கொண்டவர். யாழ்ப்பாணத்திலே நாவலர் பாடசாலையிலே கல்வி கற்ற பின்பு இவர் திரும்பி வந்து இந்தியாவிலே தங்கியிருந்து அங்கு தன்னுடைய பணியை மேற்கொண்டிருந்த காலத்திலே குமாரசாமி புலவர் வந்தபோது ஆறுமுக நாவலருக்கு இவர் ஒரு கடிதம் கொடுத்திருக்கின்றார். எதற்காக என்றால் கேரளாவிலே இவர் கல்வி கற்பதற்கு சிபாரிசு கடிதத்தை ஆறுமுக நாவலர் இவருக்காக கொடுத்திருந்தார். அதற்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக குமாரசாமி புலவரிடத்திலே ஒரு நன்றி கடிதத்தை இவர் பதிலாக கொடுத்திருக்கின்றார். ஆனால் குமாரசாமி புலவர் சென்று இலங்கையிலே அதை நாவலரிடத்திலே ஒப்படைப்பதற்கு முன்பாகவே நாவலர் காலமாகிவிட்டார். அதை பற்றி மிகுந்த வருத்தப்பட்டு காசிவாசி செந்திநாதையர் ஒரு வெண்பா பாடியிருக்கின்றார். சுன்னை குமாரசுவாமியிடத்து ஓர் கடிதம் உன்னை குறித்து அனுப்பி உள்ளு வந்தேன் அன்னது உன்பால் சேரும் முன்னம் நாவலனே சென்றாய் சிவலோகம் யாரும் பதை பதைக்க இங்கு என்று ஒரு வெண்பாவிலே தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். அப்படி தாயகத்திலும் தமிழகத்திலும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி வாழ்ந்து வந்த சிவாச்சாரியார்களிலே மூத்தவராக சைவ சித்தாந்தத்தை அனைவருக்கும் உணர்த்துவதாக விளங்கிய காசிவாசி செந்திநாதையரை போல இன்னும் பல அந்தண சிரேஷ்டர்கள், அறிஞர்கள் நம்மிடையே இருந்து சிறந்த பணி செய்திருக்கின்றார்கள், அறிஞர்களாக திகழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் எடுத்து பேசுவதற்கும் புகழ்வதற்கும் பாராட்டுவதற்கும் அண்ணா அவர்கள், பிச்சை அண்ணா அவர்கள் குறிப்பிட்டது போல இடைக்காலத்திலே கொஞ்சம் தடைகள் வந்துவிட்டது. ஆனால் இப்பொழுது மறுமலர்ச்சி அடைந்து வந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய சிவாச்சாரிய பாரம்பரியம் அவர்கள் எல்லோரையும் கண்டு அவர்களை முன்னிலைப்படுத்தி பெருமைப்படுத்தி அனைவருக்கும் சிறந்த சிறப்புகளை செய்ய வேண்டும் என்று அவர்களிடத்திலே விண்ணப்பிப்பதோடு, நிச்சயம் நான் சொன்னது போல கந்த புராணத்தை எல்லாம் நாங்கள் இலங்கையிலே படித்து பயன் சொல்லி அனுபவித்தவர்கள். இப்பொழுது அந்த கந்த புராணம் முழுவதையுமே பொறுமையாக கற்கவும் அதை சொல்லவும் அதனுடைய பயனுரையை வெளிப்படுத்தவும் யாரும் கிடையாது, பொறுமையும் கிடையாது. இப்பொழுது உங்கள் நம்மோட கலந்து கொள்ள வந்திருக்கின்ற மயூரகிரி ஒரு அருமையான பணி செய்திருக்கின்றார். அவரையும் நீங்கள் எல்லோரும் பாராட்ட வேண்டும். கந்த புராணத்திலே தேவி மகாத்மியம் சப்தசதி போல இவர் ஒரு 70 முக்கியமான கந்தபுராண செய்யுள்களை தொகுத்து தந்திருக்கின்றார். அதை இனி அவர் குறிப்பிடுவார் என்று நினைக்கின்றேன். அதையும் பாராட்டி நாங்கள் பயன்படுத்தி அனைவருக்கும் பயனுற செய்ய வேண்டும் என்று உங்களிடத்திலே விண்ணப்பித்துக் கொண்டு, அருமையான இந்த நிகழ்வு மிக மிக சிறப்பாக நடைபெற்று இதை போல மேன்மேலும் சிறந்து பல சிவாச்சாரிய பெருமக்கள் நம்முடைய முன்னோர்கள் கல்வியிலும் சைவ சித்தாந்தத்திலும் வேத ஆகமங்களிலும் சிறந்த பாண்டித்தியம் பெற்று விளங்கினார்கள். அவர் அகோர சிவாச்சாரியார் மற்றும் சுவாமிநாத சிவாச்சாரியார் தர்மபுரம், ஈசான சிவாச்சாரியார் சித்தாந்த சரபம், இவர்கள் போன்றவர்கள் எல்லோரும் கூட நம்மாலே என்றும் நினைத்து பாராட்டி போற்றப்பட வேண்டியவர்கள். அனைவரையும் உங்கள் உள்ளத்திலே நிறுத்தி எல்லோருக்கும் நல்லாசிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். சோமாஸ்கந்தன்.